ராய் வாயில தாண்டி சறுறனும் இது வாயா இல்ல வங்க கடலா நீ ஏன் வாயி நான் என்ன வேணா பண்ணுவேன் உனக்கேன்னா நீ என்ன வேணா பண்ணிக்கோடி பாட்டு மொத்தம் பாடாத கேக்க மணி அதுக்குள்ள அது என்ன ஓவரா இருக்கீங்க சத்தம் கேக்குது அந்த கனரிக்கு பாட்டு பாடிட்டு இருந்தா அது சுருட்டைக்கு பிடிக்கல அதான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்ப பண்ண உனக்கு என்னடா நீ ஏன் சொல்லு ஓனர் பொண்ணாட்டி நீ எவ்வளவு கேவலமா பாடுவ இவ ஒண்ணை விட கேவலமா பாடுறா நான் நல்லா தான் பாடுவேன் சும்மா ஓனர் பொண்ணாட்டி கூட என்ன கம்பேர் பண்ணி பேசாத எங்க பாடு கேப்போ ஏ ஓனரே நானும் பாடுறேன் பாட்டா நானும் வரேன் பாட்டு போட்டியா சூப்பரியா ஏன்டி வாய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன் எல்லாம் பாடுறங்கிறாங்க இந்த கொடுமை எல்லாம் எவன் கேக்குறது ஐயோ மாமா ஊர்ல கரண்ட் இல்ல போன்ல சார்ஜ் இல்ல நமக்கு வேற வழியே இல்ல இவங்கள வச்சு தான் டைம் பாஸ் பண்ணி ஆவணும் அப்படியே சொல்றேன் சரி ஒரு ஒரு ஆளா நீங்க பாட வச்சு கேட்டுருவோம்

போன மாசம் உன்னை நம்ப இருபது கோழி குஞ்சு கொடுத்தா இருபது நிமிஷத்துல காக்காவுக்கும் கழுவுக்கும் காவ கொடுத்துப்பேன் இதுல கோழி குஞ்சு தொட்டால் இவளுக்கு கோவக்கார கோணம் வருவாம்ல இந்த வரியை பாடுறதுக்கே உனக்கு தகுதி இல்லை உனக்கு எதுக்குடி வானேர் பண்ண நெக்ஸ்ட் மேற்கு தொடர்ச்சி மலையில் பிறந்த சிகப்பு காட்டு கோழினா ஐயோ பாவம் மாமா ஏண்டி அவ எப்படி கொழுத்து போய் திரியறா இவள பார்த்தா உனக்கு கூண்டல அழுற மாதிரி தெரியுதா ஐயோ எங்களுக்கு சோகம் இருக்கியா ஓ நேத்தி சொக்கம் சோளத்தை திருடிட்டு வந்து சாப்பிட்டியா நல்லா சோகமா இருந்துச்சா இருந்துச்சு அப்ப எங்க போச்சு உன் சோகம் ஐயோ வீடியோல ஒரு சோக பாட்டு இருக்கான்டாமா என்ன மாமா நடிப்புல நம்மள தாண்டி போறாங்க விடு விடு நெக்ஸ்ட்

இந்த ஒரு வரி மட்டும்தான் உனக்கு பொருந்தும் அப்படியே ஒரு பேரு இதுல ஒரு வரிய கேட்டியம் மாமா வாழைத்தோப்பு தென்னந்தோப்பு கூட்டி வந்து வளர்த்தாங்களாம் விளக்கம் மாத்த எடுத்த வெளுத்து விடுவ வெளுத்து ஓனாண்டி கோணாண்டி ஓனர் ஒரு லூசாண்டி ஆத்தாடி அம்மாடி ஓனர் பொண்டாட்டி வாயாடி அப்படி போற நாயாண்டி நரியாண்டி இவன் ஒரு பேயாண்டி அம்மாண்டி அம்மாண்டி ஆமாண்டி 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 என்ன ஓனர் கொண்டாடி வரி கிடைக்கலன்னா ஒரே வரிய திரும்ப திரும்ப பாடிட்டிருக்கயா சரி தாண்டி சரி தாண்டி நீ சொல்றது சரி தாண்டி ஏ என்னைய நடக்குதுங்க பாட்டு பாட சொன்னா ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க அவ்வளோ அழுபானா நீ பாட வேண்டியதாடா ஏ ஓனரே எங்க கூட்டத்துல எல்லாரும் பாடி முடிச்சாச்சு நீயும் பொண்டாட்டினா இன்னும் பாடல பாடு உனர பாடு எப்படி உன ஓட ஓட வரட்டாம் பா என்னடி எல்லாம் கொலவெறில இருக்காங்க எப்படி தப்பிக்கிறது ஓவரா மாமா எப்படி நம்ம விட மாட்டாங்க ஏய் பாடு சொன்னா ஓடுறது திட்டம் போறீங்களா தண்ணி எடுறி எடுத்துட்டு வரல மாமா ஏ பாடியா